நண்பர்களே, லைவுக்கு வாங்க. வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம். யாரெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய மாலை பொழுதிலே இனிமையாக பேசலாம் வாங்க. வாங்கோ வாங்கோ. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன், சொல்லத்தானே இல்லையேல் பாஷைகள், எண்ணத்தின் ஓசைகள் என்னவோ. வணக்கம். இனிய மாலை வணக்கம். வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்னாச்சு? நேற்றுக்கு நிறைய பேர் வரேன்னாங்க, இன்னைக்கு யாரையும் காணோம். எல்லாருக்கும் என்ன பிரச்சனை? சைலண்ட் வாட்சிங் பண்ணக்கூடாது. இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சீங்களா? Welcome welcome. சொல்லத்தான் இல்லையே மாலை சூடி மஞ்சம் தேடி, மாலை சூடி மஞ்சம் தேடி, காதல் தேவி சந்நிதி காண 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 சின்ன சின்ன. ஹாய் வணக்கம். Welcome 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 welcome. யாரெல்லாம் நம்முடைய லைவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க? வணக்கம். நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம். யாரெல்லாம் நம்முடைய லைவ்ல இருக்கிறீங்க? வணக்கம். Welcome welcome welcome. Support பண்ணுங்கப்பா எல்லாரும். கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதை பத்தியுமே யோசிக்க கூடாது. நம்ம லைவ்ல வந்தோம்னா லைவுக்கு எது தேவைன்னா கமெண்ட், லைக்கு, சப்போர்ட் போடுங்க. யாரெல்லாம் என்னுடைய வணக்கம். என்ன யோசனை உங்களுக்கெல்லாம்? ஏன் யோசிக்கிறீங்கப்பா? Welcome welcome welcome. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்ன மன்மதன் பாடல் நெஞ்சுக்குள் சொல்லத்தான் என்னையே இல்லையே பாஷைகள், எண்ணத்தின் ஓசைகள். வாழ்வதற்கு லாலலா லாலலா லாலலா. நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் உன்னோடு வணக்கம். நல்ல பாட்டு ஓடு. ஒரே வேர்வை. சாமிக்கு விளக்கு வச்சாச்சா, அதனால வந்து ஃபேன் போட முடியல. சூடு ஆரம்பிச்சாச்சா? உங்க ஊர்ல வெயில் அதிகமா இருக்கா? என்னாச்சு? ஏன் இந்த தயக்கம்? லைக் போடுங்க, எல்லாரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரே சூடுப்பா, தாங்க முடியாத சூடு. சேட்டா நிலாவேவா சொல்லாதேவா என்னாலும் உன் பொன்வானம் நான், என்னை நீதான் பிரிந்தாலும். தேவராஜ் சார் வணக்கம் சார், நல்லா இருக்கிறீங்களா? Good evening. சொல்லுங்க, காஃபி குடிச்சீங்களா கேக்குறீங்களா? சாய்ஸ் இனிய மாலை வணக்கம். டீ காபி குடிச்சாச்சா சொல்லுங்க. பொம்மை கதையா? பொம்மையா? பொம்மையை வாங்கி விற்கிறது தான் என்னுடைய கதையே.
பொம்மையை வாங்கி கொஞ்சம் லாபத்துல விற்கணும். கிடைக்கிற லாபத்துல காசை வாடகை கொடுக்கணும். இதுதான் அந்த பொம்மை கதை. ரொம்ப அதிகமான லாபத்துல எல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் சின்ன கமெண்ட் இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சீங்களா ப்ரோ? சார் தேவராஜ் சார், நீங்க வந்து உங்க பேரை படிக்கும் போதே ஒரு சாருன்னு தான் வருது பாத்தீங்களா? நான் டெய்லி தான் உங்களை கூப்பிடும்போது சாருன்னு தானே கூப்பிடுறேன். கரெக்டா உங்க பேருக்கு அந்த ஒரு கரெக்டான வேர்டு சார். லைக் போடுங்க. ரெஸ்பெக்ட் கொடுத்ததுனால லைக் போடுங்க. ம் ஜோய் நூற்றம்பது ரேட்டு அப்படின்னு ஒர்த்து நூற்றம்பது ரூபா ஒரு பொம்மை நூற்றம்பது தான் ஒரு பொம்மை. சரிங்களா? நூற்றம்பது இருப்பான் ஒரு பொம்மை. புரியல. ஒரு பொம்மை ஒவ்வொரு ரேட்ல இருக்குது. நாற்பதுலேருந்து இருக்குது. நாற்பது, எண்பது, நூறு, நூற்றி பத்து, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, அறுநூத்தி எழுபது, நானூற்றி எழுபது, அப்படி ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு ரேட்டு. சரியா? ஒரே ரேட்ல எல்லா பொம்மையும் இருக்காது சார். புரியுதா? எதற்காக உங்களுக்கு இந்த கொஸ்டின்? எல்லா மனிதனுக்கும் ஒரே வயசா வராது இல்ல. எல்லா மனிதனும் ஒன்று போலியா இருக்கிறான்? இல்ல இல்ல. அப்ப பொம்மையும் ரேட்டு மாறி மாறி வந்து வரும். ஒரு பொம்மைக்கு ஒரு ரேட்டுனா இனி ஒரு பொம்மைக்கு வேற ரேட். என்ன சார் நீங்க இன்னும் கமெண்டே போ லைக்கே போடல. டோய் காஸ்ட் நூத்தி ஐம்பது தானா? நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பொம்மைனா என்ன பொம்மை? நூத்தி ஐம்பதுக்கு கரெக்டா நூத்தி ஐம்பதுன்னு எப்படி சொல்லலாம்? பத்து ரூபா லெஸ் பண்ணி நூத்தி நாற்பது கொடுப்ப கொடுக்கலாம் இல்ல? என்ன சார் என்ன குழப்பறீங்களா? இந்தா இருக்குது பாரு, இந்தா இருக்குது இல்ல இந்த பொம்மை எல்லாம் எவ்வளவு பாத்தீங்களா? இந்தா இருக்குது பாத்தீங்களா அந்த பொம்மை? இந்தா இருக்குதுல்ல சார் இந்த பொம்மை. என்ன லைக் போடுங்களா? இன்னும் லைக் போடலையா? ஆ ஃபைவ் ருபீஸ்ல இருந்து சேல். அது எப்படி சேல் பண்ண முடியும்? ஐம்பது ரூபா நூத்தம்பது ரூபா.
நீங்களா? கோயம்புத்தூரா? இங்கெல்லாம் அப்படி விற்க முடியாதுப்பா. நம்ம வந்து ஐம்பது ரூபா பொருளெல்லாம் நான் வாங்க மாட்டேன். எதுக்கு ஐம்பது ரூபா பொருள் வாங்கிட்டு போனா நம்ம டாய்ஸ் கடைக்கு திருப்பி வர மாட்டாங்க. இந்த இருக்குது இல்ல கார் பொம்மை, கார் பொம்மை இதெல்லாம் காஸ்ட்லியான பொம்மை தான். ஐம்பது ரூபாய்க்கு பொம்மையே கிடையாது என் கடையில. எதுக்கு தேவையில்லாம இப்போ ஐம்பது ரூபா பொம்மை வாங்கிட்டு வாங்கி அந்த பக்கம் போகும்போது அது உடஞ்சி போயிடும். அப்புறம் அந்த கடையில வாங்கி நல்லா இல்லைன்னுபாங்க. அது ஐம்பது ரூபாக்கெல்லாம் நான் விற்க மாட்டேன். குறைஞ்சது நூறுரூபா. ஐம்பது ரூபா நாற்பது ரூபா பொம்மை குட்டியா அந்த காரில் அது முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாடலை பொறுத்து. சின்னதாக இருக்கும்ல பவர் கார் அது. அது போக ஐம்பது ரூபா காரெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சிட்டியில் விற்கலாம் ப்ரோ. இங்கெல்லாம் அந்த மாதிரி வாங்க மாட்டாங்க. இங்கே வந்து பிளாட்ஃபார்மில் விற்கிறாங்கல்ல, அவங்க தான் ஐம்பது ரூபா பொம்மை விற்க முடியும். நம்மளாம் விற்க முடியும். நம்ம வந்து எப்பவுமே இந்த கடையை கடையில் இருக்கிறோம்ல, அப்போ நம்ம கடையை வந்து தேடி வந்து திட்டுவாங்க. வாங்கிட்டு போய் நல்லா இல்லைன்னா நம்மளை திட்டுவாங்கல்ல வாங்கிட்டு போயிட்டு. ஓகேப்பா ஓகேப்பா. வேற கடையில போய் எடுக்கணுமா? கண்டிப்பா நம்ம போய் எல்லா கடையிலையும் போடுவோம் ஷார்ட்ஸ். கண்டிப்பா போடுவோம். சரி, யாரும் லைக் போடல, நம்ம லைவை முடிப்போம். கரெக்டா எட்டு மணிக்கு லைவுக்கு வாங்க.